திமுக கட்சியை நேரடியாக எதிர்த்து பேசிய விஜய். Thalapathy Vijay தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி ஒரு வருடம் ஆகிறது. இப்பொழுது கட்சி பணிகளில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். சமீபத்தில் விஜய் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அதிலும் அவர் வேஷ்டி மற்றும் குல்லா அணிந்து வந்த போட்டோ இணையத்தில் வைரலானது. இதைத் தொடர்ந்து மார்ச் 8ஆம் தேதியான மகளிர் தினம் கொண்டாடப்படுவதை ஒட்டி விஜய் பேசிய வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தனர். அதில் என்னுடைய அம்மா, சகோதரி, தோழி என அனைவருக்கும் இன்றைய நாளில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது. மகளிர் தின வாழ்த்துக்கள். ஆனால் இங்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது எப்படி சந்தோஷத்தை உணர முடியும்? நாம் எல்லோரும் சேர்ந்துதானே திமுக அரசை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவர்கள் நம்மை ஏமாற்றியது இப்பொழுதுதான் தெரிகிறது. எல்லாமே மாற்றத்திற்கு உரியதுதான். வருகின்ற 2026 திமுக அரசை மாற்றுவோம் என விஜய் கூறியிருக்கிறார். தவெக தலைவர் விஜய் நேரடியாகவே திமுகவை எதிர்த்து இன்று வீடியோ வெளியிட்டது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் மூலம் நேரடியாகவே திமுகவை விஜய் எதிர்ப்பதாக தெரிய வந்துள்ளது. தற்பொழுது விஜயின் பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திமுக கட்சியினர் பேசி வருகின்றனர். முதல்வர் ஸ்டாலினும் துணை முதலமைச்சர் உதயநிதியும் பதிலடி கொடுக்க காத்திருக்கின்றனர். இனிமேல் அரசியலில் அதிரடி சம்பவங்கள் நடக்கும் என தெரிகிறது. ஒரு புறம் விஜய் தனது கடைசி படமான Jananayagan படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம் அடுத்த வருட பொங்கலில் வெளியாக இருப்பதாகவும் ஆளும் கட்சியில் சில சிக்கல்களை சந்திக்கவும் வாய்ப்பிருக்கலாம் என கூறப்படுகிறது. மற்றொரு புறம் முழுமையாக அரசியலில் இறங்கி தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.